இணையதள பார்வையாளர்களுக்கும் சக்தி நிறைந்த புனித சந்தியாகப்பரின் பக்தர்களுக்கும் வணக்கம். புனித சந்தியாகப்பரின் வரலாறு அன்பு, வீரம், தியாகம், சோகம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. செயின்ட் ஜேம்ஸ் என்று ஆங்கிலத்திலும் புனித யாக்கோபு என்று தமிழிலும் அழைக்கப்படும் இந்த புனிதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மிக நெருக்கமான சீடர். தாபோர் மலை, கெஸ்தமனி தோட்டம் என இயேசுவின் முக்கியமான வாழ்க்கை நிகழ்வுகள் நடக்கும்போது உடனிருந்தவர். இயேசு விண்ணேற்றம் அடைந்த பின் அன்னை மரியாவின் நெருக்கமுள்ள காப்பாளராகவும் சீடராகவும் சந்தியாகப்பர் வாழ்ந்து வந்தார். உலகம் முழுவதும் நற்செய்தியை அறிவிக்க யார் யார் எந்தெந்த நாட்டுக்கு செல்வது என்று சீடர்கள் தங்களுக்குள் சீட்டு போட்டு பார்த்தார்கள். நம் சந்தியாகப்பருக்கு இஸ்தானியா என்னும் தேசம், அதாவது தற்போது ஸ்பெயின் நாட்டிற்கு செல்லும்படி இறைவன் கட்டளையிட்டார். புனித சந்தியாகப்பர் இறை விசுவாசம் உள்ள 8 சீடர்களை தன்னோடு அழைத்து கொண்டு ஸ்பெயின் நாட்டிற்கு புறப்பட்டார். அவரது ஆழமான விசுவாசமுள்ள போதனையால் அங்கு பலரை கிறிஸ்துவராக்கினார். ஸ்பெயின் மொழியில் அவரது பெயர் சந்தியாகு என்று மாறியது. தமிழில் சந்தியாகப்பர் என்று மருவியது. யாக்கோபு சந்தியாகப்பராக மாறியது எப்படி என்பதை பார்க்கலாம். நமது விவிலியத்தின் பழைய மொழிபெயர்ப்பில் ராயப்பர், சின்னப்பர், யாகப்பர் என்று குறிப்பிடுவார்கள். இதிலுள்ள யாகப்பர் தான் நமது சந்தியாகப்பர். ஸ்பெயின் நாட்டில் இவர் மறைபரப்பச் சென்றபோது அவருக்கு அங்கே சைண்ட், அதாவது புனித என்ற ஒரு பட்டம் வழங்கப்பட்டது. யாக்கோபு என்ற பெயரை யாஹூ என்று ஸ்பெயின் மொழியில் மாற்றினார்கள். அதுவே மருவி சந்தியாகு என்று அழைக்கப்பட்டது. தமிழில் அதை சந்தியாகப்பர் என்று நாம் அழைக்கிறோம். ஸ்பெயின் நாட்டில் மறைபரப்பு பணி செய்ததோடு புனித சந்தியாகப்பர் தேவமாதாவிற்கு ஒரு சிற்றாலயம் எழுப்பினார். இதுவே உலகம் அனைத்திற்கும் முதல் மரியன்னையின் ஆலயமாக இருந்தது. பின் தனது சொந்த நாடான இஸ்ராயலுக்கு அவர் வந்தபோது எருசலேம் நகர் முழுவதும் வேத கலாபனை தொடங்கியிருந்தது. வேத கலாபனை என்பது இயேசுவின் போதனைகளுக்கு எதிரான ஒரு கொடுமையான சட்டம். இயேசுவின் போதனைகளுக்கு எதிராக ஒரு கொடூரமான சட்டமும் அதனால் விளைந்த எண்ணற்ற மரணங்களும் தான் வேத கலாபனை என்று கூறப்படுகிறது.
இயேசுவின் உயிர்ப்புக்கு பின் யூத குருமார்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள் ஆகியோர் தமது செல்வாக்கும் கௌரவமும் குறைந்துவிடும் என்று பயந்து தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டவும் மோயிசனின் திருச்சட்டத்தை மட்டுமே நிலைநிறுத்தவும் கடுமையான நேர்மையற்ற சட்டங்களை பிறப்பித்தார்கள். அக்காலத்தில் இயேசு என்ற பெயரை கூட யாரும் உச்சரிக்க முடியாது. ஏரோது அக்ரிபா அப்போது அரசனாக இருந்தான். தனது பதவி பறிபோய்விடுமே என அஞ்சி யூத மத தலைவர்கள் சொல்லுவதையெல்லாம் சட்டமாக்கினான். இந்நிலையில்தான் சந்தியாகப்பர் எருசலேமுக்குள் நுழைந்தார். இயேசு தனக்கு சிலுவை சாவு நிச்சயம் என்று தெரிந்தும் ஆரவாரமாக எருசலேமுக்குள் நுழைந்ததைப் போல சந்தியாகப்பர் கொஞ்சமும் மரண பயமின்றி எருசலேமின் பிரதான சாலைகளில் தைரியமாகவும் வல்லமையோடும் இயேசுவின் வார்த்தைகளை போதித்தார். மக்கள் எல்லோரும் மனமாற்றம் அடையத் தொடங்கினார்கள். உடனே ஏரோது படைகளை அனுப்பி சந்தியாகப்பரை கைது செய்தான். எருசலேம் நீதிமன்ற விசாரணையின் போது சந்தியாகப்பர் இயேசுதான் உண்மையான மெசியா என்பதற்கான ஆதாரங்களை விளக்கி கூறி வல்லமையோடு பேசினார். இதை கண்ட யூத தலைவர்கள் ஆடி போய்விட்டார்கள். வழக்கை விசாரித்த நீதிபதி தன் பதவியை உதறிவிட்டு இயேசுதான் உண்மையான மெசியா என்று ஏற்றுக்கொண்டதாக அறிவித்தார். உடனே ஏரோது அக்கரிபா நீதிபதியையும் சந்தியாகப்பரையும் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான். பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் யூத மரபைச் சேர்ந்த ஒரு நீதிபதியை மனமாற்றச் செய்ததால் சந்தியாகப்பரை உயிரோடு விடக்கூடாது என முடிவு செய்தார்கள். உடனே ஏரோது அக்கரிபா அவரது தலையை வெட்டும்படி ஆணையிட்டான். இதனால் இயேசுவுக்காக உயிர் தியாகம் செய்த இரத்த சாட்சியாய் மரித்த முதல் சீடர் என்ற பெயரை சந்தியாகப்பர் பெற்றார். இதற்கிடையே ஸ்பெயின் நாட்டில் சந்தியாகப்பரால் தோற்றுவிக்கப்பட்ட கிறிஸ்துவம் வேகமாக வளரத் தொடங்கியது. ஒரு கிறிஸ்துவ அரசே உருவாகும் நிலை ஏற்பட்டது. சந்தியாகப்பரின் நிலையை அறிய அவரது சீடர்கள் ஸ்பெயினிலிருந்து எருசலேமுக்கு வந்தார்கள். அவர் இரத்த சாட்சியாக மரித்ததை கேட்டு அழுகையோடும் ஆனந்தத்தோடும் அவரது எலும்புகளை எடுத்துச் செல்ல அவரது கல்லறையை தேடும்போது நூற்றுக்கணக்கான கல்லறைகள் இருந்ததால் சந்தியாகப்பரின் கல்லறையை கண்டுபிடிக்க இயலவில்லை. எனவே சீடர்கள் உருக்கமாக சந்தியாகப்பரை நோக்கி வேண்டினார்கள். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் நம்பிக்கையோடு வேண்டினார்கள். அப்பொழுது பேரிடி ஒன்று சந்தியாகப்பரின் கல்லறை மீது விழுந்தது. இடியின் மகனான சந்தியாகப்பரே இதை செய்தார். சந்தியாகப்பரின் சீடர்களுக்கு மீண்டும் ஒரு சோதனை குழிக்குள்ளே காத்திருந்தது.
அந்த கல்லறையில் பல எலும்புக்கூடுகள் இருந்தன. சீடர்கள் மீண்டும் அவரிடம் ஜெபித்த போது அதில் 2 எலும்புக்கூடுகள் மின்னின. சந்தியாகப்பருக்கு பின் வெட்டப்பட்ட நீதிபதியின் எலும்புக்கூடு அது. சந்தியாகப்பரின் சீடர்கள் மீண்டும் மனமுருகி ஜெபிக்க சந்தியாகப்பரின் எலும்பு மட்டும் வெள்ளை நிற ஒளியில் தகதகவென மின்னியது. அவரது கபாலத்தை அவர் தலை வெட்டுண்ட இடத்திலேயே சீடர்கள் புதைத்தார்கள். பின்பு வந்த அர்மீனியர்கள் அங்கே பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை கட்டினார்கள். இன்றைக்கும் அந்த பிரம்மாண்டமான ஆலயம் புனிதரின் ஆலயமாக உள்ளது. எஞ்சிய எலும்பு துண்டுகளையும் சந்தியாகப்பரின் உடைமைகளையும் அவரது சீடர்கள் ஸ்பெயினுக்கு எடுத்துச் சென்றார்கள். ஸ்பெயினின் வடமேற்கு காட்டுப்பகுதியில் அவரது எலும்புகளை புதைத்தார்கள். 8 வருடங்களுக்கு பிறகு கிபி 844 அவ்வழியே பயணித்த ஒருவருக்கு கல்லறை மேட்டில் வானிலிருந்து ஒளிக்கீற்று ஒன்று வந்து விழுவதை பார்த்தார். விண்ணோர் பாடும் பாடலும் ஒலியாக கேட்டார். அருகில் சென்று தோண்டி பார்த்தபோது சந்தியாகப்பர் பயன்படுத்திய பல பொருள்களோடு அவரது எலும்புகள் பிரகாசமாக மின்னின. ஸ்பெயின் நாட்டின் வடமேற்கு பகுதியை ஆண்டு வந்த இரண்டாம் அல்போன்சா மன்னர் சந்தியாகப்பரின் கல்லறை ஒளியோடு மின்னுவதை கண்டு பிரமித்து போனான். அவ்விடத்தில் சந்தியாகப்பருக்கு பிரம்மாண்டமான ஆலயத்தை நிறுவினான். சந்தியாகப்பரை ஸ்பெயின் நாட்டின் பாதுகாவலராக அறிவித்தான். அக்காலத்தில் அந்த கோயிலுக்கு இணையாக எந்த கோயிலும் இல்லை. அவ்வளவு பிரம்மாண்டமாக அது கட்டப்பட்டிருந்தது. ஸ்பெயின் நாட்டின் மற்ற மன்னர்களும் இங்கு வந்து சந்தியாகப்பரை வழிபட்டார்கள். ஸ்பெயின் நாடே கிறிஸ்துவ பேரரசாக உருவாக துவங்கியது. இந்த வளர்ச்சியை விரும்பாத சர்சானியர்கள் ஸ்பெயின் மக்களோடு சண்டையிட்டார்கள். அப்போது ஸ்பெயின் மன்னராக இருந்த ஒன்றாம் ரோமியோ அஸ்தூரியாஸ் என்னும் இடத்தில் தன் சிறிய படைகளோடு சர்சானியரின் பெரும்படையை எதிர்க்க தயாரானான். அவருக்கு கடவுள் மீது மிகுந்த நம்பிக்கை இருந்தபோதும் படைகளின் மீது நம்பிக்கை இருந்தபோதும் அவர் மனக்கலக்கத்தோடு இருந்தார். தன் படைகளோடு கிளாவிஜே என்ற இடத்தில் பாளையம் இறங்கினார். இரவு அவரது கனவில் சந்தியாகப்பர் தோன்றி, ரோமியோ, மனம் கலங்காதே, நாளைய போரில் சர்சானியருக்கு எதிராக உனக்காக நானே போரிடுவேன். வெற்றி உனதே. நான் வெள்ளை குதிரையில் பளபளக்கும் வாளோடு மின்னும் உடைகளோடு சர்சானியரை கொன்றொழிப்பேன் என்றார். மறுநாள் மன்னன் ரோமியோ உற்சாகமாக போரை துவங்கினான். சர்சானியர்களும் மற்ற இஸ்லாமிய மன்னர்களும் சிறு படையை வைத்துக்கொண்டு இவர்கள் எப்படி போர் செய்யப் போகிறார்கள் என பார்ப்போம் என்று கேலி செய்தார்கள். 5 மணி நேரத்தில் போர் முடிந்துவிடும் என நகைத்தார்கள். சந்தியாகப்பரின் உடனிருப்பை உணர்ந்த கிறிஸ்தவ வீரர்கள் ஆக்ரோஷமாக போரிடத் தொடங்கினார்கள். அவர்கள் கை ஓங்கியே இருந்தது.
ஸ்பெயின் நாட்டிற்காக சந்தியாகப்பர் வெள்ளை குதிரையில் அமர்ந்து வாளேந்தி வெண்கொடியோடு மின்னல் வேகத்தில் போரிடுவதை சர்சானியர்கள் கண்டு நடுநடுங்கினார்கள். சந்தியாகப்பர் வாழ்க என்ற முழக்கம் ஓயாமல் கேட்டுக்கொண்டே இருந்தது. சர்சானியரின் படைகள் புறமுதுகு காட்டி ஓடியது. இந்த போரில் தலையும் மார்பும் இழந்த சர்சானியர்களின் எண்ணிக்கை மட்டும் குறைந்தது 70,000 ஆகும். அன்றிலிருந்து ஸ்பெயின் நாட்டவர் சந்தியாகப்பரை தங்கள் குலதெய்வமாக வழிபட்டார்கள். அவர்கள் சந்தியாகப்பரை கிறிஸ்துவ போர் வீரன் என்றும் படைவிரட்டும் சந்தியாகப்பர் என்றும் போற்றி வந்தார்கள். உலகம் முழுவதும் சந்தியாகப்பரின் புகழும் புதுமைகளும் நிகழத் தொடங்கின. ஜெபம். சிந்திக்கும் போதெல்லாம் எங்களை சந்திக்க வருகின்ற சந்தியாகப்பரை, இதோ இந்த நாளில் உமது வரலாற்றை கேட்கும் பாக்கியத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்றென்றும் எங்களோடு காவலாய் இருந்து இயேசு கிறிஸ்துவின் வழியாக பல வரங்களையும் புதுமைகளையும் எங்களுக்கு தாரும். ஆமேன்.